Subscribe naratharnarayanan channel for more Gaza updates.
அன்பு தமிழ் மக்களே வணக்கம். சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்ரேலியர்களை எதிர்ப்பவர்களை ஆன்டிசெமட்டிஸ்ட் என்று மட்டும் கருத முடியாது. அவர்கள் இஸ்ரேலியர்களை மட்டும் எதிர்க்கவில்லை, அரேபியர்கள் அத்தனை பேரும் யூதர்களை வெறுப்பதன் மூலம் கிறிஸ்டியானிட்டியையும் அவர்கள் எதிர்க்கிறார்கள். ஏனென்றால் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ற யூதனை போற்றும் கிறிஸ்தவர்களை அவர்கள் வெறுக்கிறார்கள். வேறு எந்த மதமும் இந்த உலகில் இவர்களுடைய அமைதி ஸ்டைலை கடைபிடிப்பதில்லை. இவர்கள் மட்டும்தான் அதில் தனித்து நிற்கிறார்கள். ஜிகாதிசம் என்பது கம்யூனிசம், டோட்டாலிட்டேரியனிசம் என்பது போன்ற ஒரு விஷ விதைதான். அராஜகம் அதனுள் குடிகொண்டுள்ளது. அது ஹிஸ்புல்லா ஆனாலும் சரி, ஹமாஸ் ஆனாலும் சரி, முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை அடைய எந்த முட்டாளும் இவ்வளவு உயிர் பலிகள் கொடுக்க மாட்டான். பங்களாதேஷில் ஒரு ஹிந்துவை சித்திரவதை செய்து கொன்று மரத்தில் நிர்வாணமாக கெட்டி வைத்து தீ வைத்து எரித்தவனுக்கும் இங்கே உள்ள பாலஸ்தீனனுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனால் இதில் வருந்தத்தக்க ஒரு விஷயம் உண்டு. அது என்னவென்றால், ஒரு இந்து இளைஞனை தீயிட்டு கொளுத்திய இஸ்லாமிய ஜிகாதிகளை கண்டிக்காமல் ஷரீப் உஸ்மான் ஹாடி என்ற தீவிரவாதியை கொன்றவர்களை அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற மேற்கத்திய நாடுகள் கண்டித்துள்ளதுதான் கண்டனத்துக்குரியது. ஏனென்றால் இந்த ஷரீப் உஸ்மான் ஹாடி இந்தியாவில் உள்ள அனைத்து டேம்களையும் குண்டு வைத்து தகர்ப்பேன் என்று சூளுரைத்தவன், இஸ்கான் நிறுவனத்தை ஒரு டெரரிஸ்ட் கும்பல் என்று அழைத்தவன், அதை அழிக்க துடித்தவன், இந்து அகதிகளுக்கு சோறு கொடுக்கக்கூடாது என்று கூறியவன், அவாமி லீக் கட்சியை முற்றிலுமாக அழிப்பேன் என்று கூறியவன், அப்துல் ரஹ்மான் குடும்பத்தையே அழிப்பேன் என்று மார்தட்டியவன், செவன் சிஸ்டர்ஸ் என்ற வட இந்திய கிழக்கு மாநிலங்களையும் பங்களாதேஷுடன் இணைப்பேன் என்று குமுறியவன் இவன். இதையெல்லாம் செய்து முடிப்பதற்குள் இவன் போய் சேர்ந்து விட்டான். அந்த கவலை கூட மேற்கத்திய நாடுகளுக்கு இருந்திருக்கும் போல. இந்துவுக்கு குரல் கொடுக்க திமுக கழகங்கள் போல் இவர்களுக்கும் வலிக்கும். ஏமாளி மைனாரிட்டிகளின் ஓட்டை வாங்க என்ன வேணா செய்வானுங்க என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி, இனி காசாவுக்கு போவோம். இன்னும் சாகாத ஹமாஸ் தலைவன் கலீல் அல் கயா என்ற தலைவன் மற்றும் ஹிஸ்புல்லாக்களின் அல்லக்கைகள் துருக்கியின் வெளியுறவு மந்திரி ஹக்கன் பிடானுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க. அவனுக்கு காசா மக்கள் படும் பாடு, அவர்கள் வீடின்றி தவிர்க்கும் தவிப்பு, அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டுமே, அதற்கு என்ன செய்யலாம் என்பது பற்றி பேசவா அவர்கள் அங்கு கூடினார்கள்? அதற்காகவா அவர்கள் அங்கு கூடினார்கள்? அவனுங்க பேசியது எல்லாம் துருக்கி படையை காசாவுக்குள்ள எப்படியாவது கொண்டு வரணும், இந்த ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸில் அவர்களை இடம்பெற வைத்து விட வேண்டும், அப்பத்தான் அங்குள்ள ஹமாஸ்களுக்கு மிலிட்டரி ட்ரைனிங் கொடுக்க முடியும். எக்காரணம் கொண்டும் ஆயுதங்களை நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டாம். காசா எலெக்ஷனை நாங்கள் வந்து நடத்தி காட்டுறோம். இஸ்ரேலிய ஓட்சோரிகளை தயவு செய்து எலெக்ஷனை நடத்த விட்டு விடாதீங்க. எஸ்ஐஆரை கொண்டு வந்து செத்துப்போன பாலஸ்தீனர்களின் ஓட்டுக்கள் எல்லாத்தையும் நீக்கிடுவானுங்க. அப்புறம் நாம் ஜெயிக்க முடியாது, அரசாங்கம் அமைக்க முடியாது, ஜி ஸ்கொயர் போட்டு பிளாட்டு போட்டு விற்க முடியாது. தமிழகத்தை கூறு போட்டு ஜி ஸ்கொயரா மாற்றின மாதிரி நாம் மாற்ற முடியாது. பாலஸ்தீனத்தில் உள்ள கிறிஸ்தவர்கள் ஓட்ட வாங்க என்ன வேண்டுமானாலும் இவனுங்க செய்வானுங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டு அவனுங்க முன்னால் போய் தைய தக்கான்னு டான்ஸ் ஆடவும் இவனுங்க தயார். ஆனால் ஒன்று, கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போடும்போது அந்த ரெட் கலர் கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பியை கண்டிப்பாக போட்டுக்கணும். இல்லைன்னா நம்ம கோமனி தாத்தா தான் வந்துட்டு ஆடிட்டு இருக்காருன்னு நினச்சிட போகிறானுங்க. எதையும் பிளான் பண்ணி செய்யணும். உதயசூரியன் திட்டத்தை அமல்படுத்துவேன் என்று டொனால்டு ட்ரம்ப் வேற சொல்லியிருக்காரு. அதுக்கு வேற பேர் கிடைக்கலையா ஐயா? அந்த பேரை பார்த்தாலே அது ஒரு ஏமாத்து திட்டம் என்று நமக்கு புரிகிறது, நமக்கு தெரிகிறது. அனைத்தும் அறிவோம் நாம். அங்காரால கூட்டத்தில் கூட்டம் போட்டதில் அவங்க முகத்தில் ஒரு சிரிப்பு கூட இல்லை. ஆலோசனை போடப்போ அங்கே கூடின அவங்களுக்கு முகத்தில் அட்லீஸ்ட் ஒரு புன்னகையாவது இருக்க வேண்டாமா? பேச்சுவார்த்தையின் போதும் யாரும் சிரிக்கவில்லையாம். அவனுங்க பொழப்பு தான் ஊரெங்கும் சிரிப்பாக சிரிக்குதே, இதில் இவனுங்க வேற தனியாக சிரிக்கணுமா என்று நீங்கள் கேட்பது எனக்கு கேட்கிறது. போர் நடந்து கொண்டிருக்கும் போது பீஸ் டாக் வந்து தொய்வு விழுந்ததற்காக ரொம்பவும் வருத்தப்பட்டார்கள் அவர்கள். பீஸ் டாக் மட்டும் வராமல் இருந்திருந்தா கிழிச்சு தொங்க விட்டுருப்போம், கிழிச்சு தொங்க விட்டு இருந்திருப்பானுங்க அவங்க சட்டைகளை. அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயந்து போர் நிறுத்தத்துக்கு சம்மதித்தது எவ்வளவு பெரிய தப்பாக போச்சு பார்த்தீங்களா? ஒரு பிளண்டர் மிஸ்டேக்காக போச்சு தெரியுமா? உலக நாடுகள் அள்ளி கொடுத்த நிதி நின்று போச்சே.
டெட் பாடி விழாத தேசத்துக்கு நான் எதுக்கு நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னு நம்மளையே அவன் திருப்பி கேட்குறான். இடைக்கால அரசாங்கம் அமைஞ்சாதான் தேர்தலை அறிவிக்க முடியும். தேர்தலுக்கு இவிஎம் மிஷினை உபயோகிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் சொன்னாலும் எவனும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பூத் கேப்சர் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி நச்சு நச்சு நச்சுன்னு சீலை குத்தி நாம் பேலட்டு பேப்பரை போட்டால் தான் நாம் ஈஸியாக ஜெயிக்க முடியும். திமுக கழகம் கற்றுக் கொடுத்த பாடம் அது. இவிஎம் மிஷினில் ரெண்டாவது தடவை அமுக்குனா ஓட்டு விழமாட்டேங்குதே. ஓட்டு விழாத இந்த ஓட்ட மிஷினை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? அதெல்லாம் இந்தியாவுக்கு தான் லாயக்கு, நமக்கு தேவையில்லை. இதற்கிடையில் நேற்று வெஸ்ட் பேங்கில் செக்யூரிட்டி டியூட்டியில் இருந்த ரெண்டு நேஷனல் கார்ட்ஸு அவர்களை மறைந்திருந்து பாலஸ்தீனர்கள் சுட்டு விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட வெஸ்ட் பேங்க் செட்லர்ஸ் புல்டோசரை எடுத்துட்டு போய் யோகி ஆதித்யநாத் மெத்தடில் அதை ஃபாலோ பண்ணி குற்றவாளிகளின் வீட்டை இடித்து தள்ளிவிட்டார்கள். வீட்டில் உள்ள பெருச்சாளிகள் வெளியே தெரித்து ஓடிவிட்டன. ஓடும்போது அவர்களின் காலில் சுட்டனர். இந்த போலீஸும் இராணுவமும் சேர்ந்து சுட்டனர். அவனுக்கு உயிர் அவன் காலில் தான் இருக்குன்னு அப்புறம்தான் தெரிஞ்சது. உடனே செத்து போயிட்டான். ஷரியத்து சட்டம் மாதிரி யோகி ஆதித்யநாத் சட்டம் இப்போ நல்லா வேலை செய்தான். அவங்க வீடு இல்லாதவர்கள் அகதிகள் முகாமுக்கு போய் உழைக்காம சாப்பிட போயிட்டாங்க. வெஸ்ட் பேங்க் தெருக்களில் அறிவிக்கப்படாத ஊரடங்கு நிலவுகிறது. இன்னொரு காசாவாக அது உருவாக வேண்டுமா என்பது அங்குள்ள பாலஸ்தீனர்கள் கையில் தான் இருக்கிறது. இப்படியே போனால் வெஸ்ட் பேங்குக்கும் தனியாக போர் நிறுத்தம் போடணும் போல தெரியுது. நேஷனல் கார்டை சுட்டவன் வளர்த்து விட்ட ஆடு மாடுகள் சிதறி ஓடி இஸ்ரேலியனுக வீட்டுக்கு முன்னால் போய் படுத்து கிடக்குதான். அதுகளுக்கு இப்போ சோறு தண்ணி வைக்க வேண்டிய பொறுப்பு அந்த யூதனுக்கு வந்து விட்டது. ஒன்று பாலஸ்தீனனுக்கு சோறு வைக்கணும், இல்லை பாலஸ்தீனம் வளர்க்குற ஆடு மாடுகளுக்கு சோறு தண்ணி வைக்கணும். இதுதான் இன்றைய நிலைமை. டொனால்டு ட்ரம்ப் பாகிஸ்தானின் ஃபீல்டு மார்ஷலிடம் ரெண்டாவது முறையாக உன்னோட இராணுவ படைகளை காசா ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸில் வேலைக்கு அனுப்பும்படி ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காராம். அசிம் முனீரோ அது சரிப்பட்டு வராதுங்கோ, பழக்க தோஷத்தில் அப்பாவி பாலஸ்தீனர்களை பாகிஸ்தான் இராணுவம் சுட்டு விட்டும், சுட்டு போட்டால் என்ன பண்ணுறது? ஏதாவது அப்பாவிகளை எங்கள் இராணுவ வீரருக்கு கொல்லலைன்னா அவனுக்கு அன்னைக்கு ராத்திரி தூக்கம் வராது. ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸில் சேர்ந்த ஒரு வாரத்திலே அவங்க ஆக்டிவிட்டீஸை பார்த்து நீங்களே அவனை வீட்டுக்கு போடான்னு சொல்லிடுவீங்க. உங்களுக்கு கெட்ட பேரை அவன் சம்பாதித்து தந்துடுவான். அதனால அது வேண்டாங்க அப்படின்னு இதை விவரமாக விளக்கி சொல்ல நவாப் ஷெரீப்பும் நானும் அங்கே அமெரிக்காவுக்கு புறப்பட்டு வாரோம். எங்கள் படைகள் காசாக்கு வந்தால் ஹமாஸுக்கு எதிரான நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்ததா நினச்சி இங்கே உள்ள இம்ரான்கான் கட்சிக்காரனுங்க கிரிக்கெட் பந்துகளை எங்கள் மண்டையை குறி வச்சு ஈசி எறிவானுங்க.
ஹெல்மெட்டு நாங்கள் போட்டுக்கிட்டு தான் ரோட்டில் இப்போ அலைய வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா ஷரீப் உஸ்மான் ஹாடி மாதிரி எங்கள் பாடியையும் சிங்கப்பூருக்கு தனி விமானத்தில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது வந்துடும். இது தேவையா என்று நவாப் ஷெரீப் படபடத்து கேட்குறாரு. அவருக்கு நீங்களே நேரில் பதிலை சொல்லிடுங்க. நாங்கள் உள்ளூர் ஹமாஸை கவனிக்கவா, காசா ஹமாஸை கவனிக்கவா? இந்தியா மாதிரி எங்களை நிம்மதியாக ஆட்சி நடத்த விட மாட்டேங்கிறானுங்களே. நீங்கள் எவ்வளவோ தான் இறக்குமதியை உயர்த்தினாலும் அவனுங்க இன்னமும் நெஞ்ச நிமித்திக்கிட்டு தானே அலையிறானுங்க. பங்களாதேஷ் அழியிறத காசா அழியிறத வேடிக்கை பார்த்த மாதிரியே அவர்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பாதிப்பும் இந்தியாவில் இல்லை. இதை நீங்கள் தட்டி கேட்க மாட்டீங்களா? சரி, நான் மீண்டும் வந்து புலம்புவதற்கு வாரேன். வரட்டா மக்களை, jai hind.